யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கும் மாணவர் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் பல்கலைக்கழக நிர்வாகம் தீர்வு பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தியே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
வருகின்றோம். ரெண்டாயிரத்தி பதினாலு ஊழியர் கோரிக்கை வந்து எங்களுக்கு வந்து நூற்றி பன்னெண்டு.
உங்களோட உங்களோட கோரிக்கைகள் அனைத்துமே ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஒரு
ஆர்ப்பாட்டத்தில் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள், அரசியல்வாதிகள் என பலரும் பிரசன்னமாக இருந்தனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
கல்வி அமைச்சருடைய ஆலோசனை குழுவுக்கும் நான் என்னுடைய மகஜரை சப்மிட் பண்ணியிருக்கிறேன். இந்த பல்கலைக்கழகத்துக்கு உடனடியாக ஆளணியினரை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி பல நான் நினைக்கிறேன் உயர்கல்வி அமைச்சினுடைய ஒரு உபகுழு உறுப்பினராக நான் இருக்கிறபடியால் இந்த பிரச்சனையை நான் உடனடியாக கல்வி அமைச்சினுடைய செயலாளர் மற்றும் யூஜிசிக்கு கொண்டு போயிருக்கிறேன்.
உண்மையிலே மற்ற பல்கலைக்கழகங்களில் வந்து அந்த வெற்றிடங்கள் நிரப்பக்கூடிய நிலைமை இருக்கிறதாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலே அந்த வெற்றிடங்களை நிரப்பாமல் அதை தொடருகின்ற ஒரு ஒரு பிரச்சனையாக வைத்திருப்பதற்கு நிர்வாகத்துடைய உறுதித்தன்மை இல்லா காரணம்தான் நாங்கள் தெளிவாக வந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே கல்வி தொடர்ந்தும் வடமாகாணத்தில் வந்து உரிய இடத்துக்கு முதலாம் இடத்துக்கு வந்து கொண்டு வருவதாக இருந்தால் பல்கலைக்கழகம் மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்தே ஆகணும்.
இலங்கையில் உள்ள பதினேழு பல்கலைக்கழகத்திலேயும் பூர்த்தி செய்யப்பட்ட வெற்றிடங்கள் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பூர்த்தி செய்யப்படாமல், வெற்றிடம் நிரப்பப்படாமல் தாமதிக்கப்படுகின்றது. அது குற்றச்சாட்டு. எமது ஊழியர் சங்கங்கள் சங்கத்தினது நியாயமான கோரிக்கைகள் இன்று வரை கணக்கில் எடுக்கப்படவில்லை. இதன் காரணமாகவே நாம் வந்து இந்த தொழிற்சங்க போராட்டத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம். முன்னூற்றி ஐம்பத்தைந்து வெற்றிடங்களும் நிரப்பப்பட வேண்டும். இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகள், ஊழல் மோசடி செய்த அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும்.